தொடர்ந்து நமது நிகழ்விலே நாவலாசிரியர் வழக்கறிஞர் எம் எம் தீனையா அவர்களை புகழஞ்சலி செலுத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். தோழர் நாரம்பு அவர்கள் ஒரு மாமனிதராக வளர்ந்து கொண்டே இருந்தார். ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பு சாதாரணமாக புத்தக கண்காட்சி ஆரம்பிக்கிற போது அவருடைய பங்களிப்பு எப்படி இருந்தது என்று சொன்னால், இன்னும் நான்கு ஐந்து பேரோடு சேர்ந்து அந்த இயக்கத்தை அவர் செய்தார். அப்போது அவர் தாமு ஏகாசாவினுடைய தொண்டராக இருந்தார். ஆனால் மெல்ல மெல்ல தாமரையின் இதழ்கள் விரிகிற போது ஒவ்வொன்றாக ஒவ்வொரு இதழாக விரிவதைப் போல தன்னை படர்த்தி கொண்டு படர்த்தி கொண்டு பிறந்தது முதல் நிறைந்து வர நிறைந்தது வரை வெளிப்பட்டு கொண்டே இருந்தார். எந்த இடத்திலும் அவர் இருந்தார். பெர்னார்ட் ஷா சொல்வதைப் போல எந்த இடத்திலும் ஒளிமிக்க கண்ணியாக அவர் தோன்றிக்கொண்டே இருந்தார். அதற்கான காரணிகள் அவருக்கு மிகவும் அருமையாக வாய்த்தது ஒரு காரணமாக இருக்கலாம். மிக அழகான குடும்பம், தகப்பனார் தமிழாசிரியர், அண்ணன் அவர்களுடைய மாமனார், எல்லோரும் மிகச்சிறந்த பொது உடைமைவாதிகள். அந்த பண்பாடும் கலாச்சாரத்தையும் தமிழின் உயர்வையும் மேன்மையையும் கொண்டாடக்கூடிய மக்களாக அந்த குடும்பம் இருந்தது. அது மட்டுமல்ல ஒரு காரணம், வந்து சேர்ந்த துணைவியார் ஒரு மிகச்சிறந்த பான்மையோடு எல்லாவற்றையும் செய்து தரக்கூடிய, எல்லா மக்களுக்கும் போய் எல்லா காரியங்களையும் செய்து வருவதற்கும் அனுமதித்தவர். வாழ்க்கையில் அவருக்கு அப்படி நடந்திருக்கு. அதுபோலத்தான் திலக்கவர்கள். இன்னும் சொல்லப்போகிறதா இருந்தால் அவர்களுடைய மைத்துனர்கள் அல்லது குடும்பம் எல்லாரும் அப்படி அவர் தன்னை மாற்றிக்கொள்வதற்கான எல்லா அம்சங்களையும் அவருக்கு இயற்கை வழங்கி கொண்டே இருந்தது. அந்த வரலாற்றை அவர் தன்னை பேணிக் கொண்டவராக இல்லை. தோழர் உதயசங்கர் அவர்கள் அவர்கள் நானும் அவரோட காரில் பயணிக்கிற போது நான் பல பேரோடு காரில் பயணித்திருக்கிறேன். அவரை போல அழகாக காரை நிதானமாக வேகமாக சீராக ஓட்டுகிறவர் ஒருவரையும் நான் பார்த்ததில்லை.
என்ன வேகத்தில், என்ன சூழ்நிலையில், எப்படி இருந்தாலும் எந்த விதமான ஒரு சின்ன இது கூட இருக்காது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் உடல்நிலையிலே சீராக இல்லை, எப்போதும் சரி சீராக இல்லை. ஒரு மாடி மேலே ஏறினாலும் கூட அவர் உடம்பு கொஞ்சம் ஒரு மாதிரி நெஞ்சம் படபடக்கும், அவர் அவர் அவருக்கே இருக்கும். ஆனால் ஒரு நாளும் அவர் பேசுகிற போதோ, நடக்கிற போதோ, செயல்படுகிற போதோ, எல்லாரோடும் பங்கெடுத்து கொள்கிற போதோ ஒரு நாள்லையும் வந்து எந்த ஒரு சின்ன உடல்நிலை கோளாறும் இருப்பதாக யாருக்கும் தெரியாது. அவ்வளவு ஈடுபாடு, அவ்வளவு அதிலே பிணைந்து கொண்டு தன்னை வாழ்க்கையை நிறைவேற்றக்கூடிய ஒரு பெரிய ஆள். லியோ ஜோசி என்பவர் ஒரு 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 புத்தகம் எழுதியிருக்கிறார். சிறந்த கம்யூனிஸ்ட் ஆவது எப்படி என்பது அவர் எழுதிய புத்தகத்தில் ஒன்று. நீங்கள் சிறந்த கம்யூனிஸ்ட் ஆக வேண்டும் என்று சொல்வதற்கான அவர் அடிப்படையே முதலில் நீங்கள் சிறந்த மனிதனாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவார். எப்படி மக்களோடு நீங்கள் கலந்திருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவார். எப்படி நீங்கள் உங்கள் பங்களிப்பை உங்களது பங்களிப்பாக இல்லாமல் செல்ஃப்லெஸ்ஸாக நீங்களை உங்களை மறந்துவிட்டு செயலாற்ற வேண்டும் என்பதை பற்றி அவர் சொல்லுவார். அத்தனையும் நீங்கள் லியோ ஜோசியோட சிறந்த கம்யூனிஸ்ட் ஆவது எப்படிங்கிற புத்தகத்தை வாசி பாருங்கள். நாரம்புநாதனுக்காக அது அந்த நூல் எழுதப்பட்டது போலவே இருக்கும். என்னிடம் ஒரு தோழர் சொல்கிற போது சொன்னார், சிறந்த கம்யூனிஸ்ட் ஆவது எப்படி என்கிற நூலினுடைய தலைப்பை சிறந்த மனிதனாவது எப்படி என்று வைத்திருந்தால் அது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று சொல்வார். அது அது அந்த மாதிரி சிறந்த மனிதர் என்பதற்கான எல்லா வாழ்க்கை நெறிமுறைகளையும் இருந்தார். அவர் வந்து தேர்ந்த வாசிப்பாளர், எழுத்தாளர், ஒரு ஆர்கனைசர், ஒருங்கிணைப்பாளர். ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னா ஓடி ஓடி சென்று உதவி செய்பவர், உள்ளத்துக்குள் நிறைந்து எல்லோரையும் புகழ்பவர், சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனையும் ஒரு மனிதருக்குள்ளே அமைந்திருப்பது என்பது மிகவும் இயலாத காரியம். அப்படி யாரும் வாழவே முடியாது. எந்த மனிதனோடும் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் எந்த நொடியிலும் எல்லா விதமான மனமாச்சரியங்களுக்கும் அப்பாற்பட்டு நேசிக்கிற ஒரு மனிதராக இருக்கிற மனிதன்தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய மனிதன். அதுதான் தெய்வ குணம் என்று சொல்கிறார்கள். அந்த தெய்வ குணத்தை பெற்ற மாமனிதராகத்தான் நாறும்பூநாதன் அவர்கள் இருந்தார்கள். அந்த இடத்தில்தான் நாறும்பூநாதன் உண்மையிலேயே சின்னத்துறையோ அல்லது தங்கராசுவையோ அதுபோன்ற மனிதர்களோ இன்னும் யாருக்கு எந்த துயரம் Tirunelveli மாவட்டத்திலே ஏற்பட்டிருந்தாலும் அதை தூக்கி நிறுத்தி Tirunelveli மாவட்டத்திற்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டிற்கே அடையாளமாக, தமிழ்நாட்டிற்கே அவர்கள் மிகப்பெரிய அங்கீகாரமாக மாற்றக்கூடிய குணாம்சம் கொண்ட அந்த தகுதிகள் அனைத்தும் பெற்றவராக நாறும்பூநாதன் இருந்தார். அவர் தங்கராசுன்னு ஒரு மனிதனை வந்து ஒரு சினிமா டைரக்டர் மாரி செல்வராஜ் காட்டிய பிறகு கூட அவர் வந்து மார்க்கெட்டில் கண்ணன் புலமை ஐயாவுக்கு தெரியும், அவர் கடையில் தான் கொண்டு போய் வெள்ளரிக்காயை விற்றுட்டு அந்த அந்த டப்பாவை கொண்டு வந்து வச்சுட்டு போவார் தங்கராசு. வெளியே யாருக்குமே தெரியாது. ஆனால் என்று நாறும்பூநாதன் தங்கராசு என்கிற மனிதரை நேரு கண்கொண்டு பார்த்தாரோ அன்றைக்கு மறுநாள் அவர் சென்னைக்கு போனார், டிவியில் ஆடினார், எல்லாவற்றுக்கும் இருந்தார். அவருக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தாரு. ஒதுக்கப்பட்ட சமுதாயத்திலும் ஒதுக்கப்பட்ட சமுதாயமாக, அவரால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதராக, ஒதுக்கப்பட்ட சமுதாயம் கூட புறக்கணித்த மனிதரை தூக்கி நிறுத்தி மேலே வைத்து பார்த்த மனிதராக தங்கராசுவை வைத்து பார்த்தார். அங்கே தான் நீங்கள் அது அதுக்குள்ளே இருக்கிற உண்மையிலேயே அதை நீங்கள் கேட்டு பார்த்தால் தெரியும். சின்னத்துறையை அப்படித்தான் தூக்கி வச்சிருந்தார். சூடாமணியை அப்படித்தான் நிலைநிறுத்தி வைத்தார். இன்னும் பல பேரை உருவாக்கி உருவாக்கி தந்திருப்பார். இந்த Tirunelveli மாவட்டத்தில் இன்னும் ஒரு பத்து வருஷம் மட்டும் அவர் இருந்திருந்தார்னா மாபெரும் எழுத்தாளர்கள், பல சிறப்பு விருதுகள் பெற்ற மனிதர்கள், பல எழுத்தாளர்கள் மட்டுமல்ல மனிதர்களாக வாழக்கூடிய பல நேசர்களை, நல்ல கலைஞர்களை, நல்ல விற்பனர்களை, நல்ல மனிதர்களை அடையாளம் காட்டிக்கொண்டே இருந்திருப்பார். அவருக்கு மட்டும் அவர் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தார்னா ஒரு கிருஷிக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து சண்முகம் தோழர் வரைக்கும் அவர் எல்லோருக்கும் எல்லா காரியமும் எல்லா விழாக்களையும் விருதுகளையும் வாங்கி கொடுத்திருப்பார். எல்லாம் கடந்து விட்டு காணாமல் போய்விட்டார் என்பதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அவர் உண்மையிலேயே சொல்லப்போனால் பேராசிரியர் ராமச்சந்திரன் ஐயா சொன்ன மாதிரி எல்லா கூட்டத்துக்கும் எல்லா மனுஷனும் போயிட முடியாது. Tirunelveli யில் தான் ஒரு நாற்பத்தைந்து இலக்கிய சங்கங்கள் இருக்கிறது. ஒரு சங்கம், இன்னொரு சங்கம், எல்லா சங்கத்துலேயும் இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களோடும் சென்று பேசி பழகி அந்த மனிதர்களோடு வாழ்ந்த ம ஒரே ஒரு மனுஷன் அவர் தான். ஒரே ஒரு மனுஷன் அவர் தான். வேற யாரும் அந்த இடத்துல இல்லவே இல்லை. வேற யாரும் அந்த இடத்தில் இருக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட மனிதராக தான் இருந்தார். அதான் நினச்சி பார்க்கவே முடியாது. நீங்கள் அது மட்டும் இல்லை, அரசு இல்லை நீங்கள் கலெக்டர் எடுக்கலாம் அல்லது யாராக இருக்கலாம், எந்த அதிகாரியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர் முகத்தை பார்த்து முதல்ல பக்கத்தில் உட்காந்து பேசினாலே அவர் என்ன சொன்னாலும் செஞ்சு கொடுத்துற மனிதர்களாக மாறியிருப்பார். அது அப்படியான மாற்றக்கூடிய ஒரு பெரும் வித்தை அவர் அவருக்குள்ளே இருந்தது. அந்த வித்தைக்கான அடிப்படை மந்திரங்கள் அன்பும் ஆசையும் நிறைவேற்றும் பண்பும் நல்ல குணமும் அவற்றை இருந்துச்சு. த மாஸ்டரி என்ற ராபின் சர்மா மனிதன் எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என்பதை குறித்து ஆறு கொள்கைகளை அவர் சொல்லுகிறார். The human mastery என்கிற நூலில் அந்த ஆறு அன்பு, பொறுமை, அடக்கம், உயர்வு, தொடர்ந்து செயலிடுவது, தொடர்ந்து செயலாற்றுகிற மூலமாக எல்லா மக்களையும் அரவணைத்துக் கொள்வது என்று ஒரு ஆறு ஏழு பண்புகளை சொல்கிறார். அத்தனை பண்புகளும் நிறைந்த ஒரு மனிதராக, ஒரே ஒரு மனிதராக நாறும்பூநாதன் தோழர் அவர்கள் இருந்தார்கள் என்பதுதான் இவ்வளவு நேரம் உங்களையும் இங்கே இருத்தி வைத்திருக்கிறது. எந்த இடத்தை விட்டு நகராமல் நம்மை அவரையே நினைத்து கொள்ள, அவரையே நினைத்திருக்க வேண்டிய எண்ணங்களை கொண்டிருக்கிறது. நேற்றுக்கு இந்த நிகழ்ச்சி நடக்குமா நடக்காதா என்று எண்ணுகிற போது இரவு முழுக்க எப்படி வரப்போகிறது, எப்படி நடக்கப் போகிறது என்பதுதான் இருந்தது. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க விட இங்கே பங்கெடுத்த ஒவ்வொருவர் மனதிற்குள்ளும் நாறும்பூநாதன் தோழரோட எந்த நினைவை நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரிதான். செல்வன் தோழர்லாம் அன்னைக்கு பார்த்து அழுதெல்லாம் பார்த்தா ரொம்ப சங்கமாக இருந்தது. நினைத்து பார்க்கவே முடியவில்லை. மனதிற்குள்ளே இருந்து இருந்து தகைத்து கொண்டே இருக்கிறது. இந்த கூடுகையை அவர்தான் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அவர் உள்ளம்தான் ஏற்படுத்தி தந்திருக்கிறது. தோழர் திலக் அவர்கள் அதை போல தன் வாழ்நாளிலே ஒரு மாபெரும் மக்கள் சேவையை அவர் செய்யக்கூடிய காலம் அவர் நாறும்பூநாதன் அவர்கள் வழங்குவார். அதை போல ஒரு பெரும் சமூகத்திற்கு பெரும் விளைவுகளை உருவாக்கக்கூடிய மாபெரும் மனிதனாக தோழர் திலக் அவர்கள் திலக திகழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதை போல நாம் செய்ய வேண்டிய பணிகளை அவர் சொல்லி தந்திருக்கிறார். எழுத்தாளர்களை தந்திருப்பார், கலைஞர்களை தந்திருப்பார், Tirunelveli மாவட்டத்தினுடைய பெருமைகளை சொல்லி தந்திருப்பார். அத்தனையும் தூக்கி நிறுத்த நாம் அனைவரும் ஒன்றிணைந்தும் தனித்தனியாகவும் பாடுபட வேண்டும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதுதான் நாரம்புநாதனுக்கு நாம் மிகச்சிறந்த அஞ்சலியும் அவர் நினைவை போற்றுகிற பண்பும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தீன் அவர்களே. வழக்கறிஞரும் நாவலாசிரியருமான அவருக்கு இப்பொழுது கே எஸ் மணி அவர்கள் அவருடைய நூலினை வழங்கி சிறப்பு செய்கிறார். இன்னும் அடுத்து இரண்டு தோழர்கள் காலம் கருதி இரண்டு இரண்டு நிமிடங்களில் பேசி அவர்களுடைய நினைவுகளை பதிவு செய்வார்கள் என்று கூறி.